அனைவருக்கும் வணக்கம். நம்ம பப்பாளி மரமெல்லாம் நல்லா காய் திரண்டு வந்துருச்சுங்க. ஒரு 7-8 மரம் அடி வாங்கியிருக்குது இந்த வைரஸ் தாக்கி. அது பரவும்னாங்க, அதை பார்த்துடலாம் வாங்க. அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் பக்கத்தில் பரவவெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் வந்து அந்த ஒரு மரத்துக்கு வந்தால் வந்தது தான். ரெண்டாவது வந்து இதை ஏன் நான் வெட்டி எறியல அப்படின்னா, இது பூராமே ஒரு 4-5 வெரைட்டி உள்ளே இருக்குதுங்க. எல்லாமே வந்து நம்ம சீடுக்காக விட்டுருக்குறோம். சும்மா விட்டு எது வந்து தாக்கு பிடிச்சி வருதோ அதிலிருந்து விதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படியே விட்டுட்டேன். போனாலும் போயிட்டு, ஏன்னா வந்து அதை காப்பாற்றி வச்சு அதிலிருந்து விதை எடுத்து போட்டு வீரியமான வித்துக்களை உருவாக்க முடியாது இல்லைங்க. அதனால வந்து இதையெல்லாம் விட்டாச்சு. அப்புறம் அப்படி நறுக்கிட்டு நிற்கிறதையும் விட்டாச்சு. அதெல்லாம் சத்து பற்றாக்குறைங்க. அப்புறம் வந்து இந்த வேர்ப்புழு தாக்குதல் வந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்தது காட்டிடுறேன். இதெல்லாம் பப்பாளி நல்லா திரட்சியாக வருது பாருங்க. இது நம்ம பிரஷ் கட்டர் பிரபாகரங்கிட்ட எடுத்துகிட்டு வந்தால் மஞ்சள் வெரைட்டி, அருமையான சுவையாக இருக்குமுங்க. நல்லா பெரிய சைஸ் காயாக வரும். இது பழம் பிடிக்கும்போது அறுத்து போட்டுறேன். பழங்கள் எப்படி இருக்குதுன்னு. காய் பாருங்க, கையை கிட்ட வச்சா தான் தெரியுது இல்லைங்க. நல்லா சூப்பரான காய்ங்க, நல்ல வெரைட்டி. அப்புறம் நிறைய பேர் வந்து மஞ்சள் வெரைட்டி தான் நாட்டு ரகம், சிகப்பு வந்து நாட்டு ரகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அப்படியெல்லாம் இல்லைங்க. அதாவது வந்து போட்டுவிட்டா தன்னால் வந்துடணும், அந்த மாதிரி வெரைட்டி தான் நம்மளுக்கு தேவை. அப்போ தான் விதையை எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்க முடியுங்க. இந்த வேர்ப்புழு விழுந்ததை காமிச்சிடுவாங்க. இந்த வேர்ப்புழுவெல்லாம் விழுந்து அடி வாங்கியிருக்குது. அதுக்கு வந்து எருக்களை கரைசல் கொடுத்தா சரியாகுதுங்க. எருக்களை கரைச்சி எருக்களை ஊற போட்டுருங்க. வெட்டி ஒரு 15 நாளைக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து ஊற்றுனீங்கன்னா அந்த வேர்ப்புழு விழுகிறது சரியாயிருது. அப்புறம் வந்து பப்பாளிக்கு தண்ணி அதிகமாக விடக்கூடாது, வடிகால் வசதி இருக்கணும். இப்போ இதோட இந்த வெரைட்டி முடியுதுங்க. இதிலிருந்து சிகப்பு வெரைட்டி தொடங்குது. இதெல்லாம் சிகப்புங்க. இதுக்கு இந்த புறம் சிகப்பு ரகம். இதுலேயும் ஒரு டிசைனாக நிற்கிற மரங்களும் இருக்குதுங்க. அதெல்லாம் என்ன ஆகும்னு தெரியல. அப்படியே விட்டுற வேண்டியதாக போகிறதையெல்லாம் விட்டுறணும். விட்டுட்டு அதிலிருந்து உங்களுக்கு வித்தெடுத்தோம்னா தான் அது நல்லா வருமுங்க. அப்புறம் செம்பருத்தி உள்ள நட்டு விட்ருக்கிறேன், இப்போ தான் பூக்க தொடங்குது. இதெல்லாம் சிகப்பு ரகம். அந்த ஒவ்வொன்று வேர்க்கரையான் மாதிரி விழுந்து போயிடுதுங்க. செடியே அப்படியே இத்தே போச்சு. அதுக்கப்புறம் தான் எருக்களை கரைசல் கொடுத்தேன். இப்போ எல்லாத்துக்குமே எருக்களை கரைசல் நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த வேர்ப்புழு தாக்குதல் இருக்கிற இடத்துக்கெல்லாம் எருக்களை கரைசலோ இல்லை எருக்களை வெட்டி போட்டிங்கனாவோ வராது. ஏன்னா எருக்களை காரம் இல்லைங்க.
இந்த பப்பாளி எல்லாமே அடுத்தது இதிலிருந்து தான் வித்து எடுக்க போகிறோம். இதுக்கெல்லாம் புது வெரைட்டிங்க, புது வெரைட்டி. அப்புறம் இப்போது ஒசூர்லேருந்து ஒரு வெரைட்டி பிடிச்சிருக்கிறேன். அதுவும் மஞ்சள் ரகம். அதுவும் நல்லா சர்க்கரையாட்ட நிற்கும் நண்பர் சொல்லியிருக்கிறாரு. பழம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு இருக்கிறாருங்க. அது கொண்டு வந்து கொடுத்தா அந்த வெரைட்டியும் டெவலப் பண்ணணும். ஏன்னா பப்பாளிவாவது நாட்டு ரகத்தில் கொடுப்போம். ஏன்னா கழிவு நீக்கத்தில் முக்கியமான பழம் பப்பாளி பழம். அதையவே நம்ம ஹைப்ரிட்டை வாங்கி சாப்பிட்டு ஏதாவது நடக்குமானா ஒன்றுமே நடக்காதுங்க. நடந்திருந்தால் அப்புறம் இத்தனை பப்பாளி பழத்தை சனங்கள் சாப்பிட்ருக்கிறா இல்லை சரியாக இருக்கணும்ல. இது வந்து கிராஸ் ஆகி வேறு வெரைட்டியாக வந்திருக்குது பாருங்க. இது ஒரு சிகப்பு வெரைட்டி தான். ஆனால் இந்த மாதிரி காய் நான் போடல. அதாவது கிராஸ் ஆகும்னா ஏதாவது 100ல் ஒரு முறை இந்த மாதிரி மாறுமுங்க. அப்புறம் இந்த வெரைட்டி விட்டு எடுத்து பார்க்கணும் எப்படி வருது அப்படின்னு. நல்லா வந்ததுன்னா அப்படியே டெவலப் பண்ணல, இல்லைன்னா அதை கழிச்சு விட்டு போயிடணுங்க. இதெல்லாம் சிகப்பு வெரைட்டி தான். இது வந்து அப்படியே ஒவ்வொரு காம்புக்கு 3 4 அப்படி காய் பிடிக்கி மேலே போகும்போது. ஆனால் அப்படி காய் ஒரே கொத்தில் அப்படி பிடிச்சதுன்னா காய் பெருக்காதுங்க, சின்ன சின்ன காயாக போயிரு. இதெல்லாம் ஒன்று தான் பிடிச்சிருக்குது பாருங்க. மேலே வந்து பூ வந்து 3 3 இருக்குது, தெரியுதுங்களா? அதில் எல்லாமே காயாக மாறல எல்லா பூவுமே. ஆனால் மரம் மேலே போகும்போது அப்படி ஆயிக்குது. இது ஒரு வெரைட்டிங்க. இதுவுமே ஒரு 5-6 வருஷமாக நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கிற வெரைட்டி தான். 5-6 வருஷமாக ஆய்வு பண்ணி இதெல்லாம் தாக்கு பிடிக்குமா, இயற்கையாக தன்னால் வந்துருமான்னு கணக்கு பண்ணித்தான் நம்ம வித்துக்களே எடுப்போம். இந்த பதிவு எதுக்காக பண்ணுறோம்னா, இந்த வேர்ப்புழு உழுகிற இடமா இருந்ததுன்னா பப்பாளி மரம் நீங்கள் நடோன்னா ஒரு 2க்கு 2 குழி எடுத்து எருக்களை வெட்டி கிண்ணுன்னு போட்டு குழி மூடி விட்டு மேலே நாற்று வச்சிருங்க. வேர்க்கரையான் எப்பவுமே வராது. அப்படியே மரம் மேலே வந்துட்டு அப்படியே மேலேருந்து பழுத்து சுத்தமாக செத்து போகுது இல்லைங்க. அந்த இதையை நிறுத்தணும்னா நம்ம எருக்களை போட்டே ஆகணுங்க. ஏன்னா வேப்பம் புண்ணாக்கில் விட எருக்களை வந்து ஹாட்டு. அந்த பால் வந்து உள்ளே இருக்கிற எல்லா கிருமி, உங்களுக்கு வைரஸு இந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் காலி பண்ணிருமுங்க. அப்போ வந்து பப்பாளி மரத்தை மேலே நட்டால் ஈஸியாக வந்துடும். எருக்களை செடி உள்ளே முளைச்சிதுங்க, அப்படியே வளருட்ட இதையவே வெட்டி வெட்டி நம்ம பப்பாளி மரத்துக்கு போட்டுக்கலாம். தென்னந்தோப்புக்கெல்லாம் வந்து இப்படி நட்டு விட்டிங்கன்னா வளர்ந்துட்டே இருக்குது. ஓரத்தில் வெட்டி வெட்டி போட்டிங்கன்னா எந்த நோயுமே வராதுங்க, எல்லாமே சரியாயிரு. அதனால் காட்டுக்குள்ளே இது நடுக்காட்டில் முளைச்சிருக்கிறதையே விட்டுட்டேன். நம்ம பார்டரில் வேலி மாரி நட்டு விட்டா வெட்டி வெட்டி போட்டுக்கலாமுங்க. அந்த பக்கம் சிகப்பு கலர் பப்பாளி இருக்குது, வாங்க அதை பார்த்துடலாம் அது எப்படி வந்திருக்குது. இது ஒரு சிகப்பு வெரைட்டி. உள்ளே இருக்கிற எருக்களையெல்லாம் அப்படியே விட்டாச்சுங்க. அங்கங்கே எருக்களையும் சேர்ந்து வந்துட்டு இருக்குன்னு விட்டுடுது. இந்த பக்கம் இருக்கிறது ஒரு சிகப்பு வெரைட்டிங்க. இதுக்கு எரு போடலிங்கிறதுனால கொஞ்சம் செடி ஊக்கமாக வரல, இருந்தாலும் எப்படி வருதுன்னு பார்க்கலாம்ட்டு விட்டுட்டேன். இந்த எருக்கல் செடி இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இது ஒரு சிகப்பு வெரைட்டிங்க. இதுவும் சும்மா ரத்தமாட்ட சிகப்பு. இதிலிருந்து வித்தெடுத்து உங்களுக்கு இந்த பழமெல்லாம் வரும்போது வீடியோ போடுறேங்க. இந்த எருக்கல் செடியுமே வெட்டி போட்டுருவேன் அப்பப்போ. அப்படி வெட்டி போட்டாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. இந்த பதிவு இதுக்காகத்தான் பண்ணுறேன். எருக்களை பயன்படுத்துங்க, பப்பாளி மரத்துக்கு நோயே வராது, நல்லா இருக்குது. அந்த பப்பாளி பழத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டாலும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்குது. நன்றி, வணக்கம்.